முகர்ரம் பிறை பத்தன்னு நோவுழிப்பாங்க ஒன்பதும் பத்தும் முந்தி ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால ஆஷூராவுடைய நோன்பு தான் வரலா இருந்துச்சு நோன்பு ஹிஜி ரெண்டுல தானே கடமையாக்கப்பட்டது மக்கள் ஆஷூரா முஹர்ரம் பிறை பத்து நோன்பு உடிக்கிற பழக்கம் இருந்துச்சு ஏனென்றால் மூசாலை சலாத்தி ராவுணம் இருந்து பாதுகாத்த நாள் அந்த நாள் தான் നൂഹലൈ സലാത്തുടേ കപ്പൾ പാതുകാക്കപ്പെട്ട നാൾ അന്ത നാൾ താൻ മൂസ അലൈ സലാത്തുടേ ഏഴ് ദുവാ ഏറ്റുകൊള്ളപ്പെട്ട നാൾ അന്ത നാൾ താൻ അതിനാൽ ഡാങ് എന്ന് ചെയ്യണം അല്ലാ മൊഹറമ തന്നിരിക്കുക അന്മാഷ അല്ലാ വരുടം തുടങ്ങിയിട്ട് നാങ്ങ് ചെയ്യ വേണ്ടിയ വേല എന്ന് തെരീമാ ഇൻഷാ അല്ലാ പിറൈ ഒമ്പത് പത്ത് നോമ്പ് പിടിക്കും നബിയോ സ്വന്നാങ്ങല്ല അസൂമന്നാസ്യ

தண்டு முழு குடும்பத்துக்கும் செலவழிக்கும் வந்திருக்குது மன் ஆஷூரா ஆஷூரா யார் தினத்தில் குடும்பங்களுக்கு செலவழிப்பாரோ முழு வருடமும் அல்லாஹ் செலவழிக்கும் பறக்கத்தை தருவோம் ஹதீச சிலர் பலஹீனம் என்று சொல்றாங்க ஆனா உலமாக்கள் சொல்றாங்க அனுபவத்தில் நாங்கள் பார்த்தோம் பஞ்சம் வராது ஆஷூரா அண்டைக்கு முழு குடும்பத்துக்கும் செலவழிங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் முழு ஆண்டும் குடும்பத்துக்கு செலவழிக்கிற பாக்கியத்தை தள்ளா உங்களுக்கு என்ன செய்வான் இரண்டாவது அமல் மூன்றாவது அமல் ஆஷூரா தினம் நோம்பு பிடித்து துவால இறங்கு ஏன் சூரா தாஹால வர்றது ஆளு துவா முசாலை சலாம் உடைய துவா கபூல் செய்யப்பட்ட நாள் رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي هارون اخي <applause> يا الله اني ننجي ان ابداه الله مولديهم ورينا الله قبولاك انا مو نامل ان شاء الله மொஹர்ற வந்திருக்கு சந்தோஷம் எல்லாருக்கும் இந்த செய்தியை அனுப்பும் இந்த மூணு அமல் முதலாவது என்ன அமல் தாசுவாசூரா ஒன்பது பத்த நோன்புடி ஒவ்வொரு நாட்டில் வித்தியாசம் அந்த நாட்டில் உள்ள மாக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க பத்து எப்ப நோம்பு பிடிங்க சொல்லுவாங்க சஹாபாக்களுடைய காலத்துல என்ன சின்ன பிள்ளைகளை கூட நோன்பு பிடிக்க பழக்குவோம் இரண்டாவது அமல் என்ன ஆஷூரா திறத்துல குடும்பங்களை செலவழிங்க குடும்பம் இல்ல ஒருத்தருக்கும் நண்பர்கள் யாருக்கா செலவழி மூணாவது அமல் என்ன துவா இன்ஷா